வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு பார்க்குற பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிச்சுன்னா சூப்பர் தான் sir. Join button to membership to get perks. Thank you. இப்போது ஒரு முக்கியமான விஷயம் போய்ட்டுருக்கு. இப்போ ராகுல் இங்கேருந்து இப்போ அமெரிக்கா போயிட்டு அப்படி அடிக்கடி போகிற ஆள் தான். ஒரு வருஷத்தில் அது இப்போ ஒரு ரெக்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு, என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போகிறாருன்னு தெரில, ஓடிடுவார் ஃபாரின். இப்போ இவர் போய் உக்ரைன் ரஷ்யா போர் உங்களுக்கு தெரியும். அந்த குழந்தைகளை மீட்டெடுக்கும்போது எடுத்தாங்க. இவங்க கூட ஸ்டிக்கர் ஓட்டாங்க, பஸ்ஸை கொண்டு போகிறேன் பேர் வழின்னு திமுக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ போய் மோடி இந்த உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்துறதுக்கு பேசிட்டு முயற்சி பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ நம்ம உளவுத்துறையில் அஜித் தோவல் அந்த போன தடவை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க இல்லையா, பத்தொம்போது எலெக்ஷனுக்கு போது, அப்புறம் அபிநந்தனை இருபத்தாறு மணி நேரத்தில் மீட்டாங்க இல்லையா, அந்த அஜித் தோவல் வந்து ரஷ்யா போகிறாரு. இப்போ மோடி மோல் ரஷ்யா போயிட்டு உக்ரைன் போயிட்டு வந்துட்டார், போலந்து போயிட்டு இப்போ ரஷ்யா போகிறார். இந்த ராகுல் வந்து அமெரிக்கா போகிறார். அப்போ இது பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புட்டின் ரஷ்யா அதிபர் வந்து கமலா ஹாரிஸ் எலெக்ஷன் வரப்போகுது நவம்பரில் அமெரிக்காவில், கமலா ஹாரிஸை வாழ்த்து சொல்கிறாப்படி. கமலா ஹாரிஸ்ன்றவங்க இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அங்கே அவங்க அம்மா காலத்தில் போய் அங்கே வேறு ஆஃப்ரிக்கனுக்கு கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி வந்தவங்க கமலான்றவங்க. இங்கே உங்களுக்கு இவர் தெரியும், ட்ரம்ப் வந்து இப்போ இருக்க பைடன் முன்னாடி இருந்தவர், அவர் தான் மறுபடியும் வராரு என்னன்னு தெரியல. அவர் வந்தால் தான் இந்த பாகிஸ்தான் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தீவிரவாதத்துக்கெல்லாம் எதிராக மோடியோட கை கோர்க்கக்கூடியவர். இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாதனால அவர் கமலா ஹாரிஸ்க்கு வாழ்த்து சொல்கிறார். அதாவது இன்டைரக்டாக இந்தியா வந்து ரஷ்யா தான் நண்பர் இந்தியாவுக்கு, அமெரிக்கா இப்போது பிற்பாடு அமெரிக்கா. அந்த ரஷ்யாட்ட அந்த புட்டின் வந்து சொல்கிறாரு கமலா ஹாரிஸ். அப்போது ரஷ்யாவை எதிர்த்து அந்த ரஷ்யா வாழ்த்து சொல்லிட்டு அந்த கமலா ஹாரிஸ்க்கு அவங்க தவிர்த்துருவாங்க, எதிரி மாதிரி அமெரிக்கர்களுக்கு ரஷ்யாவுக்கு அந்த மாதிரி அப்படி ஒரு ஸ்டாண்டு கையில் எடுக்கிறாங்க. இப்போ அதுக்கு வந்து அஜித் தோவல் போயிருக்காரு. ஏன் சொல்ல போனால் அந்த பலுசிஸ்தான் உங்கள் நாட்டில் இருக்காதுன்னு சொன்னார் இல்லையா, அந்த பலுசிஸ்தான் கூடி தனி நாடு. ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ் பிரிஞ்சிருச்சு, அது இப்போ குழப்பத்தில் இருக்குது. இல்லை பலுசிஸ்தான் ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் மேஜர் இடம், அது கூடி நம்ம பக்கம் சேரணுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அது கூடி இப்போது வாலண்ட்ரியாக அது என்றைக்கு உருவாகுன்றது தெரியாது ஒரு பக்கம். ஆனால் நாடே ஒன்றும் இல்லாமல் இருக்குது பாகிஸ்தான், உங்களுக்கு தெரியும். இப்போ கூடி வந்து இந்த மாதிரி ப பங்களாதேஷ் நம்மளை சுற்றி அப்படி தான் இருக்குது எல்லாம் ஸ்ரீலங்கா. அப்போ என்ன பண்ணுறான்னா இங்கே மோடிக்கு வந்து இப்போது ஒட்டில் தானே உட்கார வேண்டியதாக போச்சு கொஞ்சம். அப்போது ராகுல் போய் அங்கே கமலா ஹாரிஸ் மாதிரி ஆள் வந்தால் இங்கே ஆட்சியை இது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறாரு. கமலா ஹாரிஸ்க்கு ரஷ்யா அதிபர் சப்போர்ட் பண்ணால் அவங்களுக்கு அவங்களுக்கு ஆகாத போது அந்த ஓட்டெல்லாம் இதாகும், ஷிஃப்ட் ஆகும். யார் அந்த முதல் முன்னால் இருந்த அதிபர் அப்படின்னு ஒரு கணக்கு ட்ரம்ப்புக்குன்னு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அஜித் தோவல் ரஷ்யா போயிருக்காரு, மோடி போயிட்டு வந்தப்புறம் அந்த போர் நிறுத்துறது, இவர் ராகுல் போய் அங்கே உட்காந்துருக்காரு. அந்த சோரஸ்ன்றதை வச்சு தான் இங்கே வந்து எதாவது பண்ணி குட்டி கலாட்டா பண்ண முடியாமல் பார்த்தது. ஸோ இங்கே வந்து மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்க வெளியிலேருந்து இயங்க பார்க்குற அப்படி ராகுல். அது சரி, அவர் இந்தியர்னு சொல்ல முடியாது, அறகுறை தான், பாதிக்கு பாதி தான், இட்டாலி தான். அதுதான் அந்த மாதிரி இருக்குது நாட்டில். இதெல்லாம் எல்லாம் பார்த்து வந்தவங்க எப்படி ஜமாளிக்கும் ஜமாளிப்பாங்க. பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.